Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதாவது கம்பை வச்சு எப்படி பொங்கல் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எப்போவுமே வெண்பொங்கல் சாப்பிடுவோம். இது போல் சிறுதானியத்தில் நீங்கள் பொங்கல் செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அது ஒரு காலை உணவு வந்து சிறந்த உணவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தும் கூட. கம்பில் செஞ்சதுன்னு சொன்னால் குட்டீஸுங்க கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் முழு கம்புலையும் செய்யலாம், இது போல் கம்பு குருணையும் செய்யலாம். முழு கம்பு இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து நல்லா வந்து கடாயில் வந்து நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் இது போல் குருணை பண்ணிக்கோங்க. நான் வந்து டைரெக்டாக கம்பு குருணை எடுத்துருக்கிறேன். ஒரு கப் கம்பு குருணைக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து தேவையான அளவு கொதிக்க வச்சிடலாம். அதாவது ஒரு கப்பு கம்புக்கு வந்து நான் 3 கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதை கடாயில் சேர்த்துட்டு அதை அப்படியே கொதிக்கட்டும். அது அப்படியே ஒரு ஓரமாக கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா கடாயை வச்சுட்டு நம்ம எடுத்த பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சும்மா லேசாக ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுருவோம். பாருங்கள், நல்லா சூடேறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச ஒரு கப் கம்பு கூட இந்த பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து அப்படியே வச்சுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கடாயில் சேர்த்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், இது கூட வந்து இப்போ பொடுசாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை நல்லா பொடுசாக கட் பண்ணி இந்த தண்ணியிலேயே சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு 1 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்குறேன். அது அப்படியே கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆற வச்சுருக்கிற பாசிப்பருப்பு கம்பையும் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு டைம் வாஷ் பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம சுத்தம் செஞ்ச கம்பு குருணை தான் எடுத்துருக்குறோம். ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த கம்பு பாசிப்பருப்பு இதில் சேர்த்து விட்டுருவோம். பாருங்கள், சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் போல் கம்பு வேகிறதுக்கு டைம் எடுக்கும். பாருங்கள், நல்லா வெந்து வருது. தண்ணியெல்லாம் நம்ம சேர்த்துன தண்ணி நல்லா சுண்டு கம்பு வந்து நல்லா பாருங்கள் வெந்து வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான பொங்கல் இது. நீங்கள் கம்பில் இது போல் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு காலையில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஆயிரும். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. நல்லா வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் டைம் எடுக்கும். நம்ம சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராசஸ் இது. ஈஸியாகவே செஞ்சிடலாம். நல்லா வெந்து குழைவாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம பொங்கலுக்கு தாளித்து கொட்டுற மாதிரி வெண்பொங்கலுக்கு என்ன செய்வோமோ அதே ப்ராசஸ் தானுங்க. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம்.
அரை டீஸ்பூன் வந்து குருமிளகு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், அதனால் வந்து குருமிளகு அளவாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொஞ்சமாக பார்த்திங்கன்னா முந்திரி சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். அவ்வளோதாங்க, பொரிஞ்சிருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கிற பொங்கலில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான கம்பு வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா கிளறும் போதே நம்மளுக்கு நல்ல ஒரு வாசனையாக கொடுக்கும். இது கூட நம்ம விருப்பப்பட்ட சட்னி சேர்த்து சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா ஆறுனாலுமே இதோட கொலகொலப்பு வந்து அப்படியே இருக்குது. நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் தண்ணி வச்சுட்டு பருப்பு அந்தளவுக்கு சேர்த்து இந்த கம்பு பொங்கலை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.